சாம், நீங்க என்னவா கிஃப்ட் கொடுப்பீங்க தாத்தாக்கு? நீங்க தான் ரொம்ப செல்லா ரொம்ப நாள் அவங்களோட இருந்த.
பாட்டிமாக்கு ரொம்ப செல்லம் நான்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் gift கொடுக்கறதோட அவங்க எங்களுக்கு gift வாங்கி கொடுக்கறது தான் அவங்களுக்கு பெரிய சந்தோஷம்னு நினைக்கிறேன். ஸோ நான் வாங்கிப்பேன் அவங்கக்கிட்ட இருந்து gift.
ம்.
அப்போ தான் அவங்க முகத்தில் பார்க்கும்போது, அப்பா என் மகனுக்கு இவ்வளோ பெரிய சட்டை வாங்கி கொடுத்துட்டேனே, பியூட்டிஃபுல்லான கோட் வாங்கி கொடுத்துட்டேன், டை வாங்கி கொடுத்துட்டேன்னு அவங்க முகத்தில் பெரிய சந்தோஷம் இருக்கும்.
ம். அப்படி ரொம்ப மறக்க முடியாத gift, இது ரொம்ப விலையேற பெற்றது அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
நிச்சயமாக ஒரு தடவை அவங்க வாங்கி கொடுத்த சூட் ஞாபகம் இருக்குது. ஃபுல்லாக டிசைன்ஸ்லாம் போட்டு ரொம்ப நேரம் செலக்ட் பண்ணோம். இது பிடிச்சிருக்கு அது பிடிச்சிருக்கு எதுன்னு டிசைட் பண்ணும்போது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கோ, டிஃப்ரெண்ட் ஒகேஷன்ஸுக்கு போட்டுக்கலான்ட்டு அவங்க சந்தோஷமாக வாங்கி கொடுத்தாங்க.
ம். So super.